நாம் மனதார பாராட்டுவோம். இதுதான் இரத்த கொள்கையை விட, இரத்த உறவை விட கொள்கை உறவு சிறந்தது என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் குறிப்பிடுவதற்கு இது ஒரு முக்கிய உதாரணம் என்று கூறி ஐயா அவர்கள் அவர்களையும் அவர்களோடு வந்த மகளிர் அணி தோழர்களையும் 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 மீண்டும் ஒருமுறை வரவேற்று மகிழ்கிறேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்த துணை நின்ற மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய துணை செயலாளர் வழக்கறிஞர் வடிவேலன் அவர்கள் தலைமையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திராவிடர் கழக சார்பில் மொரப்பூரில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மாநில மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் நடை கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் பொதுமக்களுக்கும் மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற இ டி செங்கண்ணன், சென்னகிருஷ்ணன், ரத்தினவேல், சமதர்மம் திருமலை சிவாஜி, நெடுமுடல் அன்பழகன், அறிவுமதி, நாகராஜ், தனசேகரன், இளங்கோ பச்சையப்பன், சேட்டுக்குமார் மற்றும் சிறப்புரை ஆற்றுகின்ற மானமிகு முனைவர் அதிரடி அன்பழகன், ஊமை ஜெயராமன் மற்றும் பல வெங்கடாசலம் அவர்களுக்கும் இங்கே கருத்துரை ஆற்றிய தமிழ்ச்செல்வன், தங்கராஜ், சரி ராஜேந்திரன், தகடூர் தமிழ்ச்செல்வி, ம கருணாநிதி அவர்களுக்கும் எனது நன்றியையும் மற்றும் சுயமரியாதை இயக்கம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கிய இந்த சுயமரியாதை இயக்கம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நூற்றாண்டு காலம் எட்டியும் சுயமரியாதை இயக்கம் ஏன் இன்னும் தேவைப்படுகிறது? ஏப்பா காலம் கடந்து நூறு வருஷம் ஆயிடுச்சே, வெட்ட வேண்டித்தானே, போனதை நேரத்துக்கு மறுக்கும் புதுப்பிச்சு விழா எடுத்து பொதுக்கூட்டம் எடுத்து இந்த கருப்பு சட்டைக்காரர்களுக்கு இதே வேலை வேலையா போச்சு என்று சில சொல்லாடல் இருக்கிறது. இங்கே கருப்பு சட்டை போடுகின்ற பொதுக்கூட்டம் தான் நாளைய தமிழகம் மற்றும் இந்திய அரசியலமைப்பு சட்டமாகிறது என்பது வரலாறு. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதற்கு முன்பும் இன்று வரையும் சுதந்திரம் கிடைத்து அரசியலமைப்பு சட்டம் ஏறியும் பெண்களின் நிலை நமக்கே தெரியும். முதல் முதலாக பெண்கள் காவல்துறைக்கும் அரசு அதிகாரியாக வர வேண்டும் என்று உலகத்திலேயே கனவு கண்ட ஒரே தலைவன் தந்தை பெரியார். அதற்கு எடுத்துக்காட்டாக முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாடு நடக்கின்ற போது முதல் முதலாக பெண்களும் அரசு வேலைக்கு வர வேண்டும், குறிப்பாக காவல்துறைக்கு வர வேண்டும், வீட்டில் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கின்ற மக்கள் அந்த பெண்கள் தான் இந்த மண்ணை காக்க வேண்டும், அவர்களுக்கு கட்டாயமாக காவல்துறையில் பணி இருக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டவர் பெரியார். அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டாக்டர் முத்தமிழறிஞர் தெரிஞ்சு அரசியலமைப்பு சட்டமாக்குறார். பெண்களுக்கு இட உரிமை கொடுக்கப்படுகிறது. அன்றையிலிருந்து பெண்கள் ஆண்களுக்கு நிகராக இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால் ஆண்களுக்கு மேலேயும் இன்றைக்கு நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பெரியார் தான் ஆணிவேர்.
இந்த திராவிட கழகத்துக்கு என்னப்பா இதே வேலையா போச்சு, திராவிடம் என்ற திராவிடம் என்றால் பெரியார் தான் என்ற ஒரு சொல்லாடல் இருக்கிறது, அது உண்மையும் கூட. ஆனால் திராவிடர் என்றால் பெரியார் மீது வீசப்படுகின்ற சில சொல்லாடல்களுக்கு முன்பு பல வரலாற்று சிறப்புமிக்க அறிஞர்கள், இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு முன்பாகவே இந்த மண்ணை சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆண்டு கொண்டிருந்தாலும் சில சில பிற்போக்குவாதிகளுக்கு மனுதான் ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த மனு சொல்கிறது, சூத்திரம் பத்தாவது நூத்தி நாற்பத்தி நாலு அதில் சொல்கிறது, இந்தியாவில் பவுண்டர்கள், அவுண்டர்கள், திராவிடர்கள், சமரர்கள் மற்றும் யவனர்கள், இன்னும் பல இனக்குழுக்கள் எல்லாம் சூத்திரர்கள் என்று மனு சொல்கிறது. எப்பா இவங்கெல்லாம் ரைட்டு, பவுண்டர்கள், அவுண்டர்கள், திராவிடர்கள், சமர்கள், ஆங்காங்கே இந்தியாவில் வாழ்கின்ற இனக்கூட்டங்கள் ரைட்டு, யவனர்கள் யாரப்பா, அவங்களை எதுக்குப்பா சூத்திரன்னு வைக்கிற அப்படின்னு சில கேள்வி எழும்போது, யவனர்கள் நம்ம இந்தியாக்காரங்க கிடையாது. அவன் வந்து வெளிநாட்டு, இன்னும் சொல்ல போனா கிரேக்கர்களும் எகிப்தர்களும் தான் யவனர்கள். அவர்கள் இங்க வந்து வணிகம் செய்ய வந்தவர்கள். வணிக பூண்டு மிளகா மிளகுகள்லாம் இங்க இந்தியாவுல தென்னிந்தியாவுல அதிகமா கிடைக்குதுன்றதுக்காக எங்கேயோ இருந்து வணிகம் செய்ய வந்தவர்களை இந்த மனு சூத்திரன் என்று ஒதுக்கிறது. அப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறது என்னன்னாக்கல, எவனெல்லாம் மனுவுக்கு எதிராக்கிறானோ, எவனெல்லாம் சாதியவாதிக்கு எதிராக இருக்கிறானோ, அவன் எந்த நாட்டுக்காரன் இருந்தாலும் அவன் சூத்திரன் அப்படின்னு மனு சொல்லுது. ஆக சூத்திரன் என்ற சொல்லாடலை உங்களை ஆட்சி செய்த சனாதனிகளை ஆட்சி செய்யக்கூடிய மனுவில் பதிவிருக்கிறது. அதற்கு பிறகு கிபி நான்காம் நூற்றாண்டில் வஜ்ரநந்தி என்ற சமண துறவி மதுரையில் திராவிட சங்கம் ஆரம்பித்திருக்கிறார். அதற்கு பிறகு ஏழாம் நூற்றாண்டில் எட்டாம் நூற்றாண்டில் பல்வேறு ஆழ்வார்களும் நாயன்மார்களும் திராவிட, அது இன்னும் நாய ஆழ்வார்களில் பன்னிரு பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வாருக்கு திராவிட சிசு என்ற பெயரும். பன்னிரு ஆழ்வார்கள் தொகுத்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திற்கு திராவிட வேதம் என்ற பொருள் உண்டு. அதே காலகட்டத்தில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் சைவ சித்தாந்தத்தில் சிவன்தான் முதன்மை கடவுள் என்று போற்றுகின்ற திருஞான சம்பந்தருக்கு திராவிடச்சி என்ற பெயர் உண்டு. அதற்கு பிறகு ஆயிரம் நூற்றாண்டுக்கு பிறகு எங்கிருந்தோ கிறித்துவ மதத்தை பரப்ப வந்த கால்டுவெல் பதிவு பண்கிறார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை பதிவு செய்கிறார். அவர் திராவிட என்ற சொல்லாடல் இங்கே பல்வேறு மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் மொழிதான். இந்த தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழிதான் தமிழ், தெலுங்கு, மன்னடம், துளு உள்ளிட்ட மொழிகளும் தாய்மொழிக்கு தமிழ் மொழிதான் என்று பதிவு செய்கிறார். அந்த தமிழ் மொழியை திராவிட மொழி என்று குறிப்பிடுகிறார். இப்படி அதற்கு பிறகு அயோத்திதாசர் பண்டிதர் திராவிட பாண்டியன் திராவிட மகாஜன சபை என்று ஆரம்பிக்கிறார். ஆதி திராவிட மகாஜன சபை என்று ரெட்டமலை சீனிவாசன் ஆரம்பிக்கிறார். அகில இந்திய அளவில் ஆதி திராவிட நல ஒடுக்கப்பட்ட சங்கம் எம் சி ராஜா ஆரம்பிக்கிறார். இப்படி பல்வேறு அறிஞர்கள் திராவிடர் என்ற சொல்லாடலை பயன்படுத்தி இருந்தாலும் திராவிடர் என்றால் பெரியாருக்கு மட்டும் சொந்தம் என்று ஏன் பேசப்படுகிறது என்றால், பெரியார் சனாதனிகளையும் மதவாத சக்திகளையும் பெண்ணடிமைவாதிகளையும் அடித்த அடியப்படி. இத்தனை ஆண்டு ஆண்டுகள் திராவிடர் என்ற சொல்லாடலை பயன்படுத்தி வந்தாலும் பெரியார் மீது மட்டும் இந்த விமர்சனம் பேசப்ப வைக்கப்படுகிறது.
ஆக தோழர்களே, இங்கே காலதாமத்தின் காலதாமதம் கருதி கால நேரம் கருதி இங்கே கூடியிருக்கிற திராவிட கழக தோழர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் கேட்டவுடன் எங்களுக்கு பொதுக்கூட்டம் மொரப்பூர் பேருந்து நிலையத்தில் பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னவுடன் பாதுகாப்பு அளித்து அதற்கு உரிமை வழங்கிய மொரப்பூர் பி எஸ் போலீஸ் ஸ்டேஷன் காவல்துறை அதிகாரிகளுக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட துணைச் செயலாளர் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது கொஞ்சம் பிரிங்க வாங்க. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற அன்னார் அன்னார் ஈட்டி செங்கண்ணன் அவர்களுக்கு திராவிட கழகத்தினுடைய தலைமை கழக பொறுப்பாளர் ஐயா ஓமி ஜெயராமன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். அது அதை எடுத்துக் கொடுங்க ஐயா, கொஞ்சம் எடுத்துக் கொடுங்க. ஏங்க அது எடுங்க, அது எங்க இருக்கு துண்டு? அது இல்லைங்க, இது இது இருந்துச்சு பையோட. அதான் அண்ணா அந்த பை பை
பையன் அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
மஞ்சள் வக்கீல் அதை எங்கேயோ வச்சுட்டு போயிட்டாரு.
எங்க அந்த பையன் என்னங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைமை கழக சொற்பொழிவாளர் ஐயா அதிரடி அன்பழகர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பில் தலைமை கழக ஒருங்கிணைப்பாளர் அன்னார் ஓம ஜெயராமன் அவர்களுக்கு அண்ணா ஐயா அதிரடி அன்பழகன் அவர்கள் சிறப்பு செய்வார். திண்டிவனத்திலிருந்து பதினைந்து தோழர்களோடு வருகை தந்திருக்கின்ற ஐயா ஏழுமலை அவர்களுக்கு ஐயா அதிரடி அன்பழகன் அவர்கள் சிறப்பு செய்வார். ஐயா எப்படி அப்படி எப்படி
சொல்லுங்க ஐயா.
மாவட்ட பகுத்தறிவாளர் கழக தலைவர் அண்ணா ராஜேந்திரன் அவர்களுக்கு சிறப்பு செய்வார். தகடூர் தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
வந்துட்டாரு, வந்துட்டாரு.
எடுக்காம அக்கா எடுக்காதீங்க.
அண்ணார் பே அன்பழகன் அவர்களுக்கு தலைமை கழகத்தின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணா வாங்க வாங்க வாங்க, நேரம் ஆகி போச்சு. நீ உங்களுக்காக தான் நேரத்தை குறைக்கிறோம், வாங்க.
மாவட்ட செயலாளர். மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பகுத்தறிவு ஆசிரியர் கழகத்தின் சார்பில் ஐயா சிவாஜி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா பழ வெங்கடாசலம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா வெங்கடாசலம் ஐயா
ஆசிரியர்
ஆசிரியர் சிவாஜி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா வெங்கடாசலம் அவர்கள். மகளிர் அணி சார்பில் உமா கல்பனா ஆகியோருக்கு, மணிமேகலை ஆகியோருக்கு இணைந்து சிறப்பு செய்யப்படுகிறது. கருணாநிதி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாநில கலைத்துறை செயலாளர். இந்த மகளிர் அணி வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் வாங்க நேரம். அடுத்து திராவிடர் கழகத்தினுடைய தலைமை கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஊமை ஜெயராமன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். ஆனா அவங்களுக்கு போட்டு இன்னைக்கு போட்டிருக்கோம்.
வாங்க ஐயா.
ஆ போடு போடு போடு. தமிழ்ச்செல்வி
செல்வி, நான் மகளிர்
மூணு பேரும் சேர்த்து போடுங்க.
வேணும்.
இருக்கண்ணா? இல்ல சரி சரி, அதான் ஆளுக்கு ஒண்ணு போடு.
ஆளுக்கு ஒவ்வொன்றம்மா.
இந்தாங்க இந்தாங்க. இந்தாம்மா.
வாங்கி போடு.
வா வாங்க வாங்க. இந்தாம்மா.
ஆ,
இல்ல ஆ போ ஆ ஆ எடுத்தாச்சுங்களா? ரைட் ஒன்று.
எடுங்க.
திரைப்பட திரைப்பட ஒளிப்பதிவாளர்
அண்ணார் அவர்கள்
நாங்க
தாமோதரன்.
திரைப்பட ஒளிப்பதிவாளர் ஐயா தாமோதரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அண்ணா இப்பொழுது அண்ணா ஊமை ஜெயராமன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். அண்ணா வாங்க.
இது யாருங்க போடலாம்? அண்ணா வாங்க.
ஏய், எனக்கு நான் எனக்கு என்ன போட்டேன்.
யாரு? ஏங்க
எனக்கு தான் போட்டீங்க.
நீங்க அப்படியே நில்லுங்க.
இல்ல.
சரி, நில்லுங்க, நில்லுங்க. ஆ. சார். ஆ ரைட்.
ஐயா கேரை பிரபாகரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
போட்டாங்க.
ஏய் தலைவர,
அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க.
நானே லேட்டா வந்தா எப்படி பிரபாகரன்?